மறைந்த முன்னாள் முதல்வர் அண்ணாவின் நினைவு நாளை ஒட்டி சென்னை காமராசர் சாலையில் உள்ள அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் mkstalin தலைமையில் மலர் வளையம் வைத்தும் மலர்களை தூவியும் மரியாதை செலுத்தப்பட்டது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் CN அண்ணாதுரையின் 56வது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி திமுக தலைவரும் முதலமைச்சருமான mkstalin தலைமையில் துணை முதலமைச்சர் udhayanidhistalin, கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் TR Balu உள்ளிட்டோர் காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அண்ணா நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்தும் மலர்களை தூவியும் மரியாதை செலுத்தினர். முன்னதாக வாலாஜா சாலையில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகை அருகிலிருந்து புறப்பட்டு அண்ணா நினைவிடம் வரை நடைபெற்ற அமைதி பேரணியில் முதலமைச்சர் ஸ்டாலின், திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன், துணை முதல்வர் udhayanidhistalin, திமுக பொருளாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான TR Balu, துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ. ராசா, அமைச்சர்கள் MRK Panneerselvam, Rajakannappan, Ma. Subramanian, Sekar Babu, Meyyanathan, Kayalvizhi Selvarajan, Mathivendhan மற்றும் செய்தி தொடர்பு குழு தலைவர் DKS Elangovan, சட்டப்பேரவை உறுப்பினர்கள், சென்னை மேயர், துணை மேயர் உள்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.